யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாங்கள் 71வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து 10 கேள்விகளும், பொதுவாக நீங்கள் விடைகள் தேடி கண்டுபிடித்து எழுத வேண்டிய 2 கேள்விகளுமாக மொத்தம் 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. எமது தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படுகின்ற யாழ் திருஅவை செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், இன்னும் குறிப்பாக எமது யாழ் மறைமாவட்ட பங்கு திரு அவைகளிலே நடைபெறுகின்ற முக்கியமான நிகழ்வுகளை தொகுத்து உங்களுக்கு செய்தியாக வழங்குகின்றோம். எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற கருத்துக்களம் என்னும் நிகழ்விலே எமது மறை மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றுகின்றவர்களை அழைத்து அவர்களோடு கலந்துரையாடி அவர்களுடைய ஆற்றல்கள் திறமைகளையும் அவர்கள் ஆற்றுகின்ற பணிகளையும் உங்களுக்கு அறியத் தருகின்றோம். இன்னும் ஞாயிறு மறையுரை சிந்தனை, நாளாந்த மறையுரை சிந்தனை இவற்றினூடாக வீடுகளிலே இருக்கின்ற நோயாளர்களும் முதியவர்களும் தங்களுடைய ஆன்மீக வாழ்வை வளப்படுத்த இந்த நிகழ்ச்சிகளை உங்களுக்கு ஒளிபரப்புகின்றோம். இன்னும் தளிர்கள் என்கின்ற நிகழ்வினூடாக சிறுவர்களுடைய திறமைகளை வளர்க்கவும் அவர்களிடம் இருக்கின்ற ஆற்றல்களை வெளிக்கொணரவும் நாங்கள் வழிகோலுகின்றோம். இளையோர் தங்களுடைய வாழ்க்கையிலே சிறப்பாக முன்னேறவும் தங்களுடைய வாழ்வை மேம்படுத்தவும் புதிய தலைமுறை என்கின்ற நிகழ்வினூடாக அவர்களோடு கலந்துரையாடி அவர்களை பற்றி உங்களுக்கு அறியத் தருகின்றோம். இவ்வாறு நாங்கள் ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளை நீங்கள் ஒழுங்காக பார்ப்பதனூடாக இந்த கேள்விகளுக்கு விடையளிக்க முடியும். முதலிலே கடந்த வினாவிடை 69ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 20.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஜூலை மாதம் 28ஆம் தேதி எத்தனையாவது தாத்தா பாட்டிகள் தினம் கொண்டாடப்படவுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை நான்காவது. நான்காவது. இரண்டாவது கேள்வி, 20.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இம்முறை கொண்டாடப்படவுள்ள தாத்தா பாட்டிகள் தினத்திற்கான இறைவார்த்தை பகுதி எது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதேயும். முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதேயும்.
மூன்றாவது கேள்வி, 20.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் விசுவமடு பங்கில் பணியாற்றும் அருட்சகோதரிகள் எந்த துறவற சபையைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை வியாகுல அன்னை ஊழியர் சபை. வியாகுல அன்னை ஊழியர் சபை. நான்காவது கேள்வி, 17.07.2024 ஒளிபரப்பப்பட்ட புதிய தலைமுறை நிகழ்ச்சியில் பத்மசேனன் சனோசன் அவர்களினால் எழுதி வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை நவீன யுகத்தை வெற்றி கொள்ள 21 விதிகள். நவீன யுகத்தை வெற்றி கொள்ள 21 விதிகள். ஐந்தாவது கேள்வி, 20.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தேசிய CATHOLIC திருமறை தேர்வு யாழ் மறைமாவட்டத்தில் எத்தனை நிலையங்களில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 4 நிலையங்கள். 4 நிலையங்கள். ஆறாவது கேள்வி, 20.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வலிகாமம் கல்வி வலயத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட காபோத உயர்தர கிறிஸ்தவ நாகரிகத்துறை மாணவர்களுக்கான வழிகாட்டல் கருத்தமர்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை இளவாலை புனித ஹென்றி அரசர் கல்லூரி. இளவாலை புனித ஹென்றி அரசர் கல்லூரி. ஏழாவது கேள்வி, 20.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புதுக்குடியிருப்பு ரோமன் CATHOLIC வித்தியாலயத்தில் நடைபெற்ற மாணவ தலைவர்களுக்கான சின்னம் சூட்டும் நிகழ்வில் எத்தனை மாணவர்களுக்கு சின்னம் சூட்டப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 40 மாணவர்கள். 40 மாணவர்கள். எட்டாவது கேள்வி, 20.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பத்திரிசியார் கல்லூரியில் நடைபெற்ற உயர்தர மாணவர்களுக்கான வழிகாட்டல் கருத்தமர்வு யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை கல்லூரி பழைய மாணவர் சங்கம். கல்லூரி பழைய மாணவர் சங்கம். ஒன்பதாவது கேள்வி, 20.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புங்குடுதீவு மறைக்கல்வி மாணவர்கள் கள அனுபவ சுற்றுலாவில் தரிசித்த இடங்கள் எவை என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை புனித மரியன்னை பேராலயம், புனித சவேரியார் உயர் குடுமடம், பொது நூலகம், ஊரணி புனித அந்தோனியார் ஆலயம், காங்கேசன் துறை. புனித மரியன்னை பேராலயம், புனித சவேரியார் உயர் குறுமடம், பொது நூலகம், ஊரணி புனித அந்தோனியார் ஆலயம், காங்கேசன் துறை. பத்தாவது கேள்வி, 24/7/2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் விதைக்கப்பட்ட விதைகள் எங்கு விழுந்தன என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை வழியோரம், பாறை பகுதி, முட்செடிகள் நடுவே, நல்ல நிலம்.
வழியோரம், பாறை பகுதி, முட்செடிகள் நடுவே நல்ல நிலம். பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, புதிதாக யாழ் ஆயரால் நியமிக்கப்பட்ட யாழ் மறைக்கோட்ட முதல்வர் யார்? இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை எரோ செல்வநாயகம். அருட்தந்தை எரோ செல்வநாயகம். திருத்தூதர் புனித யாக்கோப்பு எப்படி இறந்தார்? இதற்குரிய சரியான விடை தலை வெட்டப்பட்டு இறந்தார். தலை வெட்டப்பட்டு இறந்தார். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். தொடர்ந்து வினாவிடை 71ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 3.8.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் எதற்காக இறைவேண்டல் செய்வோம் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 3.8.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் எதற்காக இறைவேண்டல் செய்வோம் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, 3.8.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வடக்கு கிழக்கு மறைமாவட்ட மறையாசிரியர்களுக்கான பயிற்சி நெறியின் இறுதி நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 3.8.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வடக்கு கிழக்கு மறைமாவட்ட மறையாசிரியர்களுக்கான பயிற்சி நெறியின் இறுதி நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, 3.8.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வடக்கு கிழக்கு மறைமாவட்ட மறையாசிரியர்களுக்கான வதிவிட பயிற்சி இறுதி நாள் நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 3.8.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வடக்கு கிழக்கு மறைமாவட்ட மறையாசிரியர்களுக்கான வதிவிட பயிற்சி இறுதி நாள் நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, 3.8.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வடக்கு கிழக்கு மறைமாவட்ட மறையாசிரியர்களுக்கான வதிவிட பயிற்சி நெறி என்ன கருப்பொருளில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 3.8.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வடக்கு கிழக்கு மறைமாவட்ட மறையாசிரியர்களுக்கான வதிவிட பயிற்சி என்ன கருப்பொருளில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, 3.8.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருநகர் புனித யாகப்பர் ஆலய திருவிழாவை முன்னிட்டு மேடையேற்றப்பட்ட நாட்டுக்கூத்தின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 3.8.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருநகர் புனித யாகப்பர் ஆலய திருவிழாவை முன்னிட்டு மேடையேற்றப்பட்ட நாட்டுக்கூத்தின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது.
ஆறாவது கேள்வி, 3.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR வாழ்வோதய நிறுவனத்தால் எத்தனை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 3.8.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR வாழ்வோதய நிறுவனத்தால் எத்தனை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, 3.8.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் காலி மறைமாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட குருக்கள் தின சிறப்பு நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 3.8.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் காலி மறைமாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட குருக்கள் தின சிறப்பு நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. எட்டாவது கேள்வி, 3.8.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ்ப்பாணம் திருக்குடும்ப கன்னியர் மட தேசிய பாடசாலையின் பரிசளிப்பு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 3.8.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ்ப்பாணம் திருக்குடும்ப கன்னியர் மட தேசிய பாடசாலையின் பரிசளிப்பு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, 6.8.2024 ஒளிபரப்பப்பட்ட கருத்துக்களம் நிகழ்ச்சியில் அருட்தந்தை JERAD அவர்கள் உளவியல் கற்கை நெறியை எங்கே கற்றார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 6.8.2024 ஒளிபரப்பப்பட்ட கருத்துக்களம் நிகழ்ச்சியில் அருட்தந்தை JERAD அவர்கள் உளவியல் கற்கை நெறியை எங்கே கற்றார் என்று தெரிவிக்கப்பட்டது. பத்தாவது கேள்வி, 7.8.2024 ஒளிபரப்பப்பட்ட அருட்தந்தை ஜேம்ஸ்நாதன் அவர்களின் இறைவார்த்தை சிந்தனையில் இயேசு கானானிய பொன்னுடன் மேற்கொண்ட உரையாடலில் நோக்கம் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 7.8.2024 ஒளிபரப்பப்பட்ட அருட்தந்தை ஜேம்ஸ்நாதன் அவர்களின் இறைவார்த்தை சிந்தனையில் இயேசு கானானிய பெண்ணுடன் மேற்கொண்ட உரையாடலின் நோக்கம் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, பங்கு தந்தையர்களின் பாதுகாவலர் யார்? மீண்டும் ஒரு முறை, பங்கு தந்தையர்களின் பாதுகாவலர் யார்? இரண்டாவது பொதுக்கேள்வி, புனித கன்னிமரியா உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகம் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று பிரகடனப்படுத்திய திருத்தந்தை யார்? மீண்டும் ஒரு முறை, புனித கன்னிமரியா உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகம் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று பிரகடனப்படுத்திய திருத்தந்தை யார்? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது.
இதற்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். 074 1626719, 074 1626719. கடந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நீங்கள் எமக்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து நிற்கின்றோம். மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.